வயசான பிறகுதான் முடி நரைச்சு போகுது இன்னைக்கு பல பேருக்கு அப்படின்னு இருந்த காலம் போய் எனக்கு இன்னைக்கு இளம் வயதிலேயே முடி நரைச்சு போயிருச்சுங்க. இதுக்கு நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், இந்த இளநரைக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேரோட புலம்பல்களாக இருக்குது. அதற்கு ஒரு எளிமையான தீர்வு இந்த பதிவுல கிடைக்கும், வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இளநரை இன்னைக்கு படிக்கும் பொழுதே, ஸ்கூலுக்கு போகும் பொழுதே இன்னைக்கு நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது இளநரை. இந்த வயதிலேயே நரைக்குதேங்க, என்னதான் காரணங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு படிக்கிற குழந்தைகளே புலம்பக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா ஒரு வயதான பிறகு ஒரு முடி நரைச்சிச்சுன்னா அங்கே வந்து பிரச்சனை இல்லை. இன்னைக்கு வயசானவங்க எல்லாமே முடி நரைச்ச மாதிரியே பார்த்து நமக்கு பழக்கப்பட்டுட்டோம். ஆனால் இளம் வயதிலேயே இன்னைக்கு வந்து முடி நரைச்சு பார்க்கப்படும் பொழுது அவர்களுக்கு வந்து நிறைய பொது இடங்களுக்கு போகும் பொழுது, விசேஷங்களுக்கு போகும் பொழுது ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை அவர்களுக்குள்ள வந்து ஏற்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு பார்க்க போறாங்க, மாப்பிள்ளை பார்க்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த இளநரை என்பது ரொம்பவும் வயதான ஒரு தோற்றத்தை, ஒரு மெச்சூரிட்டி ஃபேஸ் வந்து கொடுக்குது, இளமையா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது இன்னைக்கு நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும். அப்ப இதை நம்ம போக்கணும்னா எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இதனுடைய மூல காரணம் என்ன, ஏன் இந்த மாதிரி வந்து இளநரை இளம் வயதிலேயே இந்த மாதிரி ஏற்படுது இந்த முடி நரை. அப்ப அதை எளிமையா போக்குறதுக்கு என்ன சோர்ஸ்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி காரணங்கள், மூல காரணம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த யாருக்கெல்லாம் இளநரை இருக்குதோ, இளம் வயதிலேயே முடி நரைக்குதோ அவர்களுக்கெல்லாம் வயிற்றுல பித்தம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். வயிறு சூடு, அடிவயிறு சூடு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதாவது அந்த இடுப்பு பகுதி எல்லாம் அடுப்பு மாதிரி நெருப்பு எரிஞ்சிச்சுன்னா அப்ப மேலே இருக்கக்கூடிய முடின்ற இலை மாதிரி இருக்கக்கூடிய முடி என்ன ஆகும், கருக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுதான் இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ யாருக்கெல்லாம் இளநரை ஏற்படுதோ அவர்கள் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய இடுப்பு பகுதி அதிகப்படியான வெப்பத்தில் இருக்கும், அடிவயிறு அதிகப்படியான சூடு இருக்கும். சில பேருக்கு பித்த வாந்தியே வரும், சரிங்களா? பித்தம் தலைக்கு ஏறிடுச்சு அதனால தலைவலி வருது, அப்புறம் பித்தம் வாந்தி வருது அப்படின்லாம் சில பேர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அப்ப நீங்க அந்த இளநரை வராமல் தடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய அடுப்பை ஆஃப் பண்ணணும், அவ்வளவுதான். அதாவது வெப்பத்தை ஆஃப் பண்ணணும். இந்த இடத்துல நம்ம கூல் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய முடிப்பகுதியானது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நரைக்காமல் பாதுகாக்கப்படும். இதுதான் ஒரு மெயினான விஷயம். ஏன்னா நீங்க பாருங்க, ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் வந்து பட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த மரத்தில் இருக்கக்கூடிய வேர் பகுதி கூலிங்கா இருக்கணும். அந்த வேர் பகுதிக்கு ஈரப்பதம் கிடைக்காம அதுவே ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அதுவே அதிகப்படியான வெப்பமாயிடுச்சுன்னு சொன்னோம்னா என்ன ஆகும், மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள்லாம் பட்டு போகும். நீங்க வேருக்கு தீ வைங்க, வேருக்கு நெருப்பு மூட்டுங்க, அங்க பாருங்க மரத்துல மேல இருக்கக்கூடிய இலை வரைக்கும் அப்படியே கருக ஆரம்பிச்சிடும், அப்படியே பட்டு போக ஆரம்பிச்சிடும், இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். அதுதான் இங்கே நமக்கும் நடக்குது. அப்போ இவர்களுக்கெல்லாம் இடுப்பு பகுதி, அந்த பெல்விக் ஜோன் ஏரியா அதிகப்படியான வெப்பத்தில் இருப்பதே இது இளநரை ஏற்படுவதற்கான முதல் காரணம். அப்போ இதற்கான சொல்யூஷன் என்ன பண்ணலாம்? அதான் நமக்கான விடை கிடைச்சிருச்சே, சரிங்களா? என்ன பிரச்சனை தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அப்போ ஈஸி, அதற்கான சொல்யூஷன் அவ்வளோதான். இடுப்பு பகுதியை, கூபக பகுதியை கூலிங் பண்ணுங்க, இதுதான் பெஸ்ட். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு படுக்கப்படும் பொழுது அடி வயிற்றை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணிட்டு படுக்கலாம். அப்போ நல்ல கூலிங் ஆகும். அப்போ ஹிப்பாத் பண்ணலாம், அப்போ இடுப்பு குளியல் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். அப்போ உங்களுக்கு தலைப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கூலிங் ஆகும். அதுபோல் வந்து முன்னாடியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணோம், குளத்தை கம்மாயில் அப்படி தான் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் நரையெல்லாம் வந்து இளநரையெல்லாம் வரலை. அதை போல் நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்கணும். ஆமாம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோன்னா தலைக்கு லைட்டாக தண்ணி தெளிக்கிற மாதிரி, பன்னீர் தெளிக்கிற மாதிரி சவரில் குளிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே வந்துட்டோம். அவ்வளோதான். இப்போ இன்னைக்கு நல்லா தண்ணிக்குள்ளே உட்காந்து குளிக்கிற அளவுக்கு இன்னைக்கு தண்ணியே இல்லை. ஆமாம். அப்போ இடுப்பு குளியல் இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஆமாம். உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை ஏதாவது கிணறு, குளம் அது மாதிரிலாம் இருக்குதுன்னா அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூட நீங்கள் அங்கே போய் குளிச்சுட்டு வாங்க, ரொம்ப பெட்டராக இருக்கும். இடுப்பு பகுதியை கூலிங் பண்ணணும்னா ஏதோ நீங்கள் வந்து நல்ல குளியலில் வந்து இடுப்பை மட்டும் நல்லா நனைச்சி குளிச்சுட்டா சரியாக வரும்னு நினைக்க வேணாம். அது இன்னும் வெப்பத்தை அதிகரிக்க தான் செய்யும். அப்போ என்ன பண்ணணுங்க, தொடர்ந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹிப் பாத்தில் ஒரு டெய்லி ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம், நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னா காலை மாலை 2 வேளை கூட பண்ணிக்கலாம். தொடர்ந்து பண்ணிட்டு வரும் பொழுது மட்டும்தான் இடுப்பு பகுதி கூலிங் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 1 வீக்லேயே, ஒரு 10 டேஸ்லேயே இடுப்பு கூலிங் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அடிவயிறு கூலிங் ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பித்தம் குறைவதை உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அப்போ தான் நீங்கள் இளநரை வராமல் தடுக்க முடியும், வந்திருந்தாலும் மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதாங்க. ரெண்டாவது என்னன்னா, அவர்களுடைய பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இளநரை யாருக்கெல்லாம் இருக்குதோ நீங்கள் வந்து உங்களுடைய பிஹெச் வேல்யூ மட்டும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிஹெச் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும். 5, 5.5 இந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு இருக்கும். பிஹெச் வேல்யூவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய இளநரை வராமல் தடுக்கலாம், வந்திருந்தாலும் அதை கட்டுப்படுத்தலாம். அந்த அளவுக்கு அதை வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ இன்றைக்கி பிஹெச் வேல்யூ நார்மலாக நீங்கள் லேபில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை திரும்ப வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னா உணவு முறைகளில் மாற்றத்தை கொண்டு வந்தாலே போதுங்க. ஆமாம், தண்ணீர் இன்னைக்கு நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரே வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய தண்ணியாக தான் நம்ம அதிகமாக வந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். வெளியில் போகும்போதெல்லாம் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகிறோமே, அந்த வாட்டர் பாட்டிலோட பிஹெச் வேல்யூ என்ன தெரியுங்களா? அதை நீங்கள் லேபில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப ஃபேமஸான பிராண்டெல்லாம் எடுத்து நம்ம வந்து அதோட பிஹெச் வேல்யூவை செக் பண்ணி பார்த்தோம், ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகி இருந்தது.
5க்கும் கீழே இருந்தது பிஹெச் வேல்யூ, சரிங்களா? 3.54 இந்த ரேஞ்சில் தான் வந்து அதோட பிஹெச் வேல்யூ இருக்குது. அப்போ அந்த தண்ணியவே நம்ம பாட்டில் பாட்டிலாக வாங்கி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புல எப்போங்க பிஹெச் வேல்யூ வந்து ஏறும்? அதுபோல் நம்ம 25 லிட்டர் கேனா வாங்கி தண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் பாருங்க, இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச் வேல்யூலாம் வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஆர்ஓ சிஸ்டத்துலேருந்து வரக்கூடிய தண்ணியை கூட நீங்கள் பிஹெச் வேல்யூ வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த பிஹெச் வேல்யூ செக் பண்ணி பார்க்குறதுக்கு இன்றைக்கி நார்மலாக வந்து ஸ்டிப்பெல்லாம் கிடைக்கும், லிக்விட் கூட இருக்குது, வாங்கி செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணி உங்களுக்கு பிஹெச் வேல்யூ வந்து 8, 9 இந்த ரேஞ்சில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா உங்கள் பாடியில் ஆட்டோமேட்டிக்காக பிஹெச் வேல்யூவை சூப்பராக வந்து மெயின்டைன் பண்ணுங்க. அப்போ பிஹெச் வேல்யூ உள்ள உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிறது, நல்ல நேச்சுரலான நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கிறது, இதெல்லாம் கூட உங்களுடைய பிஹெச் வேல்யூவை சூப்பராக மெயின்டைன் பண்ண வைக்குங்க. அதை முதல்ல மாற்றுங்க. தண்ணீர் இன்னைக்கு பிஹெச் வேல்யூ நல்லா ஹையாக இருக்கக்கூடிய தண்ணீர் கிடைக்கக்கூடிய வாட்டர் ஜக்கெல்லாம் கூட இன்னைக்கு வந்து கிடைக்குது. ஆமாம், இப்போ நம்ம இதுலேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஜக்கு இருக்கும். அதில் நம்ம நார்மலாக வந்து நம்மளுடைய ஆர்ஓ வாட்டரை வந்து நம்ம ஊற்றணும் அப்படின்னோம்னா அது வந்து பிஹெச் வேல்யூவை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்து நமக்கு வந்து கிடைக்கும். அதோட அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடைக்கும். அதுபோல் வந்து மைக்ரோ கிளஸ்டர் வாட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னைக்கு அதுதான் வந்து இப்போ நவீன டெக்னாலஜி. லாஸ்ட்டாக இப்போ நம்ம கரண்டாக அந்த அப்டேஷனில் தான் இருக்கிறோம். அதாவது நம்மளுடைய வாட்டர் மாலிகுல்ஸை மைக்ரோ லெவலில் மாற்றுறது. ஏன்னா தண்ணி எதுக்கு குடிக்கிறோம்? தண்ணி எதுக்கு குடிக்கிறோம்னா நம்ம உடம்பு வெப்பத்தை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு, சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ட உணவுகளில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளெல்லாம் வந்து வெளியேற்றுறதுக்கு, ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு அப்படின்றோம்ல. ரத்த அணுக்களை சுத்திகரிக்கணும்னா அந்த அணுக்களுக்கு உள்ள வாட்டரை போய் கிளீன் பண்ணிட்டு வரணும்னா அந்த அணுக்களோட சைஸை விட வாட்டர் மாலிகுல்ஸோட சைஸ் வந்து கம்மியாக இருக்கணும். ஆனால் நம்ம நார்மலாக இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய வாட்டர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வாட்டர் மாலிகுல்ஸ் வந்து ரொம்பவும் வந்து சைஸ் வந்து பெருசாக தான் இருக்கும், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு செல்ஸ் அப்படின்றது ஒரு 10-15 மாலிகுல்ஸ் சேர்ந்து இருக்கும். ஆமாம், அதுவே மைக்ரோ கிளஸ்டர் வாட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மாலிகுல்ஸை ரொம்ப சின்னதாக வச்சுருக்கும், ஒரு 4 மாலிகுல் சேர்ந்து அப்படிதான் இருக்கும். அப்போ ஈஸியாக வந்து உங்களுக்கு செல்களுக்குள்ளே போய் க்ளீன் பண்ணி வரும். இப்போ அது மாதிரிலாம் வந்து இன்னைக்கு ஜக்கெல்லாம் கூட வந்து அவைலபிலிட்டி இருக்குது. அப்போ அதெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா உங்கள் பிஹெச் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் இருக்கும். இப்போ பிஹெச் வேல்யூவை நீங்கள் வந்து மட்டும் நான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா இளநரை வராமல் தடுக்கலாம். இது ஒரு மெயினான ஒரு ரீசனுங்க. அடுத்து மிக முக்கியமான இன்னொரு ரீசன் என்ன, ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். இன்னைக்கு படிக்கும் பொழுதே இன்னைக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுருது. அவங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய மெனக்கடவே இல்லை. ரொம்ப ஜாலியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க. காலையில் 9 மணிக்கு தான் ஸ்கூலுக்கு போவாங்க. சாயந்தரம் 4:30 மணி 5 மணிக்கு ஸ்கூல் விட்டுரும். வந்ததுலேருந்து ஒரே விளையாட்டு தான். அங்கே பெருசாக வந்து யாரும் பெரிய மெனக்கடலை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஸ்டடி யாரும் பண்ணலை. அவங்கெல்லாம் கூட இன்னைக்கு பெரிய பெரிய அதிகாரிகளாக இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு காலையில் 6 மணிக்கே எழுந்திரிச்சு 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போய் சாயந்தரம் 6:30க்கு வீட்டுக்கு வந்து உடனே திரும்ப அடுத்து 2 டியூஷன் போய் நைட்டு 10 மணி வரைக்கும் படிச்சுக்கிட்டு இருந்து படுத்து ஏதோ ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்கறதுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அரசாங்க ஊழியர்களாக போகிறது கூட கம்மியாக தான் போகிறாங்க. பார்த்தீங்களா? அப்போ இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து இன்னைக்கு படிக்கக்கூடிய குழந்தைக்கு ஆரம்ப கட்டத்திலேயே கொடுக்குறோம் இல்லையா? இந்த ஸ்ட்ரெஸ் இளநரையை ஏற்படுத்தும். அவ்வளோதான் அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையான காரணங்களை நாம களைஞ்சோம்னாலே போதுங்க. அப்போ என்னன்னா, படிங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், நல்ல கேம் வந்து விளையாட வைங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு. அது இளம் வயதினருக்குமே, சரிங்களா? குழந்தை வயதிலிருந்தே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா இளம் வயதினர் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேம் அது போயிட்டு நல்ல முன்னாடிலாம் வந்து கபடி விளையாடுவாங்க, கொக்கோ அப்படின்ற விளையாட்டுலாம் விளையாடுவாங்க, ஓடி பிடிச்சி கண்ணாமூச்சின்னு சொல்லிட்டு எல்லாமே உடம்புக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் உள்ள ஒர்க்காக விளையாட்டாக தான் இருக்கும். இன்னைக்கு அது இல்லையே, எல்லாமே எடுத்தோன்னே வீட்டுக்கு வந்தோன்னே சரி கொஞ்ச நேரம் படிக்க வேணாம் அப்படின்னா உடனே செல்ஃபோன் எடுத்து உட்காந்துறது, லேப்டாப் எடுத்து உட்காந்துறது, சரிங்களா? ஹெட்ஃபோன் எடுத்து மாட்டிட்டு பாட்டு கேட்கறது. முழுக்க முழுக்க அப்படி உடம்புக்குள்ள ஃபுல்லாக இரைச்சலாக கொடுக்கக்கூடிய, கண்ணுக்கு இரைச்சலாக கொடுக்கக்கூடிய, மூளைக்கு இரைச்சலை கொடுக்கக்கூடிய கேமை நம்ம விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். ஃபிசிக்கலாக உங்கள் உடம்பு ஃபுல்லாக எல்லா ஜாயின்ஸும் மூமெண்ட்ஸ் ஆகிற மாதிரி, வேர்வை வேர்க்கிற மாதிரி போய் வெளியில் போய் நல்லா விளையாட விடுங்க. இளைஞர்கள் அது மாதிரி வந்து ஆக்டிவிட்டீஸை பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸு வெளியே போயிடும். படிக்கிறதுனால இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், உங்கள் தொழில்முறை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், கிளியர் ஆகிடும். டெய்லி ஒரு 1 hour ஏதாவது ஒரு கேம் இப்படி பண்ணுங்களேன், பெட்டர். இதெல்லாம் நல்ல சிறந்த தீர்வுகளாக இருக்குங்க. வராமல் தடுக்கலாம், வந்திருந்தாலும் போக்கலாம். இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இருந்தே உங்களுடைய இளநரையை போக்குவதற்கான சில டிப்ஸை இப்போ பார்ப்போம். ஏன்னா வந்துருச்சு, வந்ததை போக்கணுங்க, வேற என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை முதல்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல அதோட ரூட்டெல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணணுங்க. ஏன்னா அங்கே சில பாக்டீரியாஸு, பொடுகு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இளநரையை வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இன்னும் அதை அதிகரித்து க்ரோத் பண்ணிட்டே போய்கிட்டு இருக்கும். நீங்கள் பாருங்க, ஒரே ஒரு முடி தான் நரைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு முடியை தாங்க பிடுங்கினேன். ஆனால் ஒரு மாதத்துக்குள்ள பார்த்தா சுற்றி 10 முடி வந்து இளநரையாக மாறிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நரைக்கலை. ஆமாம், அப்போ பாருங்களேன், அது வந்து அந்த ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதை ஃபஸ்ட்டு முதல்ல க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் தான் நீங்கள் வந்து மருந்து எடுக்கணும். அதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதுவும் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம விட்டுட்டோம், சரிங்களா? ஆமாம், என்ன பண்ணணும் அப்படின்னா, வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வேப்பெண்ணெயை நம்மளுடைய தலையில் எல்லா முடி ரூட்டு எல்லா பக்கமும் அப்படியே தேய்ச்சி, அப்படியே நைட்டு தேய்ச்சிட்டு படுக்கலாம். நல்லா ஊற வச்சிருங்க. நைட்டு தேய்ச்சிட்டு படுத்துட்டு காலையில் குளிக்கலாம். ஐயோ தலையில் எண்ணெய் பட்டாலே எனக்கு ஒரே பிரச்சனைங்க, சளி பிடிச்சிரும், சைனஸ் வந்துடும், தும்மல் வந்துடும். இன்னைக்கு பல பேர் பாருங்களேன், சின்ன பிள்ளையிலேருந்து சரியாக தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு தலையில் எண்ணெய் வச்சுருந்தேன் சைனஸ்ன்ற ப்ராப்ளம் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வந்திருக்கவே வந்திருக்காது. அதை தேய்க்காம இருந்ததுனால வந்துருச்சு. இப்போ தேய்ச்சா அதை ஹீல் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்கும்ல, அது வந்து உங்களுக்கு அக்ரிவேட் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு கடைசியில் அதையே விட்டுறோம். அவ்வளோதான் விஷயம். அதனால் சப்போஸ் அது மாதிரியான பிரச்சனைக்குள்ளே இருக்கிறவங்க பயந்தால் நீங்கள் காலையிலேயே தேய்ச்சிக்கலாம். அப்போ காலையிலேயே நீங்கள் வேப்பெண்ணெயை நல்லா வந்து அப்படியே தேய்ச்சி தலை முழுவதும் தேய்ச்சி ஒரு 2 மணி நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குளிச்சிடலாங்க. சாம்பு போட்டு நீங்கள் வந்து குளிச்சிடலாம். இது வந்து முதல்ல ரூட்டெல்லாம் நல்லா கிளியர் பண்ணி விட்ருங்க. இந்த வேப்பெண்ணையுடைய தன்மை ஒன்று இருக்குது இல்லையா, கசப்பு தன்மை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாக்டீரியா ஃபங்கஸ் எது இருந்தாலும் அதையும் வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுத்துரும்.
பண்ணிட்டு இதற்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த முடிக்கு, முடியினுடைய வேர்க்கால்களுக்கு முடி கருமையாவதற்கு ஒரே ஒரு இலை தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் இலை. நீங்கள் எந்த இலைகளை பயன்படுத்தினாலும் அதற்கு வந்து இந்த ஒரு இலை தான் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அந்த இலை என்ன? அதான் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை ஒன்று போதுங்க உங்களுடைய இளநரையிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு. இதை தினம்தோறும் காலையில் கருவேப்பிலை ஜூஸ் பண்ணுறீங்க. இது கூட ஒரு பெரு நெல்லி சேர்த்து ஆட் பண்ணிக்கங்க. ஒரு பெரு நெல்லி கருவேப்பிலை அடித்து ஒரு 150 ml ஒரு ஜூஸ் பண்ணுங்க. இந்த ஜூஸை மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் டெய்லி விடாமல் எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிடலாம். லைஃப் டைம் கூட சாப்பிடலாம். இது மிகப்பெரிய ஒரு வேலையை பண்ணுங்க. நமக்கு முடிய கருகருன்னு நீளமாக வளர்வதற்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். இந்த ஒரு ஜூஸை மட்டும் தினம்தோறும் எடுத்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி முடியை முதல்ல வேப்பெண்ணெய் தேய்ச்சி கிளென்சிங் பண்ணிக்கங்க. பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இளநரையில் இருந்து மீண்டு வெளிவருவதற்கான காலம் மிக விரைவில். வாழ்த்துக்கள். இளநரையிலிருந்து மீண்டு நீங்கள் ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.